டான் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். வழிப்போக்கனில் நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம் என்றால் அதை நான் உங்களுக்கு இப்போ தெரிவிக்க போகிறது இல்லை. மற்றது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்றால் வந்து எங்களுக்குமே சந்தோஷமான செய்தி தான். இனிய வரப்போகிற வழிப்போக்கன் வந்து வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாகாணம்னு சொல்லி இலங்கை ஃபுல்லாகவே நாங்கள் போக போகிறோம். ஒரு வழிப்போக்கனை வந்து உங்களை சந்திக்க போகிறேன். அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒரு கலாச்சாரம் இருக்கும், ஒவ்வொரு இயல்புகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். ஒரு அழகான இடங்களும் இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அப்போ இனி வரப்போகிற வழிப்போக்கன் வந்து இலங்கை பூராவே எடுத்து காண்பிக்கக்கூடிய வழிப்போக்கனாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நான் எங்கே போக போகிறேன் என்றால் அது வந்து ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்க போகிறேன். ஏன்னா இதான் முதலாவது வழிப்போக்கன் ஒரு மாவட்டத்துக்கு போகிறது. யாழ் மாவட்டத்தை விட்டு நான் வெளி மாவட்டத்துக்கு போக போகிறோம். அப்போ எப்படி போக போகிறோம் என்றால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நிறைய மார்க்கங்கள்லையும் பயணம் செய்யலாம், நிறைய வாகனங்களில் பயணம் செய்யலாம், எப்படியாவது பயணம் செய்யலாம். அப்போ நாங்கள் தெரிவு செஞ்சது என்னென்னா வந்து ரயில் பயணம். ரயில் பயணம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இப்போ ரயில் பயணத்தில் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். போய்க்க நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு ரயில் பயணங்கள், அங்கே இருக்கிற சுவாரஸ்யமான கதைகள், இப்போ நாங்கள் போக போகிற இடம் அப்படின்னா நிறைய விடயங்களை வந்து உங்களுக்கு காண்பிச்சு கொண்டே போவேன். நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக பார்க்க தான் நான் எங்கே போகணுன்னு என்ன விடயம் என்று உங்களுக்கு தெரிய வரும். இந்த நிகழ்ச்சி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். என்ன இது செய்கிற வெளி மாவட்டத்தின் முதலாவது ப்ரோக்ராம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். இன்னொரு விஷயம் வந்து உங்களோட ஆதரவால் தான் வந்து இப்போ யாழ் மாவட்டத்துக்கு இருந்த வழிப்போக்கன் வந்து வெளி மாவட்டம் வெளி மாகாணம் கொண்டு போகுது. இதே ஆதரவு நீங்கள் கொடுத்தால் வார வருடங்களில் நான் வெளிநாட்டில் போய் கூட வழிப்போக்கன் செய்யலாம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். வணக்கம். உங்கள் சம்மந்தமாக
என் பேர் மோகன்ராஜ். நான் பிறந்தது கொழும்புல. கேகோலில் சின்ன பிள்ளையாக இருந்தேன் நான். பிறகு நான் கோப்பா கிறிஸ்டியன் காலேஜில் வந்து ஹாஸ்டலில் இருந்து படித்தேன். நான் படிச்சுட்டு பிறகு 8ஆம் வகுப்பு பிறகு நான் போய் மாத்தளை சென்ட் தோமஸில் படித்தேன். எங்களுடைய அப்பா ஒரு என்ஜினியராக இருந்தவர். அப்போ அவர் எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டவர். அப்போ நானும் அவரோட பொலனறுவை, குருநாகலை, கடைசியாக கண்டியில் தான் கூட காலம் இருந்த நாங்கள். அப்புறம் கண்டியிலேருந்து எங்களுடைய அக்கா கல்யாணம் கண்ணா பிறகு நான் எந்த வாட்டில் வெளிநாட்டுக்கு லேண்டாக வலிக்கிட்டேன்.
அந்த வெளிநாட்டுக்கு லேண்டை வலிக்கிட்டுன்னு சொல்றீங்களா?
ஓ,
எந்த வருஷம் வலிக்கிறீங்க?
1980.
எப்படி எப்படி போனீங்கன்னு சொல்லி.
நான் ராமேஸ்வரம் போய், ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயினில் போய், ராமேஸ்வரத்துலேருந்து கப்பல் எடுத்து இல்லை சாரி, நான் முதல்ல வந்து தலைமன்னாருக்கு போய், தலைமன்னார்லேருந்து கப்பல் எடுத்து ராமேஸ்வரம் போய், ராமேஸ்வரத்துலேருந்து பிறகு சென்னைக்கு ட்ரெயின், சென்னையிலேருந்து டெல்லிக்கு ட்ரெயின், டெல்லியிலேருந்து அமிர்த்சாருக்கு ட்ரெயின், அப்புறம் அமிர்த்சாரில் போர்டரை க்ராஸ் பண்ணி பாகிஸ்தானுக்கு போய், அங்கிருந்து பஸ் எடுத்து லாகூர், லாகூரில் இருந்து பஸ் எடுத்து நான் கராச்சி போய், கராச்சியிலேருந்து ட்ரெயின் எடுத்து, அந்த இடம் எனக்கு ஞாபகம் இல்லை, அது இடையில பாகிஸ்தான் இடையில நின்றுட்டுது. அப்புறம் அங்கால பஸ் எடுத்து போனது. அது வந்து ஒரே டெசர்ட் ஏரியா. அப்புறம் அதே மாதிரி தான் ஆப்கானிஸ்தான்லேருந்து ஈரானுக்கும் ஒரு ட்ரக்காரன் ஸ்மகிள் பண்ணிக்கொண்டே ஈரானில் விட்டவன். அப்போ ஈரானில் இருந்து அப்புறம் அங்கால உள்ளுக்கு ஈரான்லேருந்து டேரானுக்கு பஸ்ஸில் தான் போனான். இதெல்லாம் சரியான பயங்கரமான ட்ராவல். கொஞ்சம் மிஸ் பண்ணால் அந்த ரஷ்யன் ஆர்மி சுட்டு போடும். அப்போ அப்படி போய் இரானுக்கு போய் இரான் டேரான்ல இருந்து வலிக்கிறதுக்கு சரியான கஷ்டம். ஏனென்னா அந்த நேரம் அந்த டேரானில் ஈரானில் ஒரு கவர்மெண்ட் இல்லை. ஏனென்றால் 1980ல் அந்த ஈரானில் இருந்த ஒரு கவர்மெண்ட், அவங்கள சமயத்தை ஒரு சேர்ந்த ஒரு கவர்மெண்ட் உண்டு, டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்டை கலைச்சி போட்டு தாங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு கவர்மெண்ட்டும் இருக்கையில் அதில் எல்லா இடமும் ட்ரக் வழிய அந்த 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 குரூப்புகள் ஆமியலோ துவக்களோட மெஷின்களோடு தான் திரும்பினோம். சரியான பயமான சுச்சுவேஷன். எப்படியாவது எனக்கு டர்க்கிக்கு போகணும். இப்போ டர்க்கி போகிறதுக்கு எனக்கு கிராண்ட் வீசா இல்லை. அப்புறம் எக்ஸிட் வீசா தர மாட்டாங்க. அப்போ அதுலேயும் போய் ஒரு மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி என்ன டர்க்கிக்கு கடத்த சொல்லி அதுக்கும் நான் காசு கொடுத்து டர்க்கிக்குள்ள போனேன் நான். அப்போ டர்க்கிக்கெல்லாம் எங்களுக்கு வீசா இல்லை ஸ்ரீலங்காவுக்கு. அப்போ டர்க்கியில் போய் இஸ்தாம்புலுக்கு போய் இஸ்தாம்புல்ல இருந்து அப்படியே நான் பல்கேரியா போய் யுகோஸ்லாவியா போய் அதெல்லாம் கம்யூனிஸ்ட் கண்டி. அப்போ அந்த ஆட்சியம் எல்லாம் சோவியத் யூனியன் ஆட்சியத்துக்குள்ளே இருந்தது யுகோஸ்லாவியா. அப்புறம் யுகோஸ்லாவியாவிலிருந்து ஈஸ்ட் பெர்லின், ஈஸ்ட் பெர்லின்லேருந்து வெஸ்ட் பெர்லினுக்கு போய் அங்கே நான் அசைலம் கேட்டேன். நான் அசைலம் கேட்டு ஒரு 1.5 இயர்ஸ் அங்கே இருந்தேன் நான். அப்போ வேலை செய்யலாம் போயிட்டுது, என்னென்னா ஒர்க் பர்மிட் தேவையில்லை எங்களுக்கு. அப்போ நான் கொஞ்சம் களவாக வேலை செய்தேன் நான். ஆனால் கவர்மெண்ட் கொஞ்சம் காசு தரும், சும்மா இருக்க இயலாது. ஆனால் ஆனபடியாக நான் போய் கணக்க வேலை செய்தேன். ரெஸ்டாரண்ட் வழியை பில்டிங் கிளீனிங் அது வேற என்னென்றாலும் நான் செய்தேன். நான் செய்து ஒன்று அங்கே பார்த்தா முன்னேறத்துக்கு வழி இல்லை. ஏன்னா எனக்கு படிக்கணும். அப்படி இருக்க அப்படி என்று கேட்க பிரான்ஸுக்கு போனேன். அங்கே ஏதாவது செய்யலாம்னு பார்த்தா பிரான்ஸில் போய் ஒரு 6 மந்த் இருந்து பார்த்தேன். அங்கேயும் அப்படித்தான் ஒரு ரூமில் 10-12 பேர் இருந்து சரியான கஷ்டமான வாழ்க்கையில் இருந்தது. அதுவும் பாரிஸில் சரியான கஷ்டம் இந்த ரூம் ரெண்ட். அதுவும் 1981. ஆனபடியால் அங்கேயும் எனக்கு இருக்க விருப்பம் இல்லை. பிறகு நான் என்ன செய்யலாம், லண்டனுக்கு எப்படி போகலாம்னு பார்த்தா லண்டனுக்கு லீகலாக போக இயலாது. ஆனபடியால் நான் மேப்பில் பார்த்தேன் எப்படி போகலாம்னு கொஞ்சம் ரீசர்ச் செய்து பார்த்தேன். அப்போ பிரான்ஸில் இருந்து ஒரு ஃபெரி ஒன்று அயர்லாண்டுக்கு போகுது, டப்ளினுக்கு. அப்போ நான் அதை எடுத்துக்கொண்டு டப்ளினுக்கு போனேன் டூரிஸ்ட் மாதிரி சொல்லி. என்னோட கொஞ்சம் காசு இருந்த வேலை செய்து செய்து அந்த காசை காட்டி டூரிஸ்ட்னு சொல்லி அயர்லாண்டுக்கு டப்ளினுக்கு போய் டப்ளின்ல இருந்து ட்ரெயின் எடுத்து நொதர்ன் ஐலாண்டுக்கு போனேன். நொதர்ன் ஐலாண்டுக்கும் அயர்லாண்டுக்கும் விசா தேவையில்லை. அப்போ நொதர்ன் ஐலாண்டுக்கு போனால் நொதர்ன் ஐலாண்டும் இங்கிலாந்தும் ஒரே கண்ட்ரி.
அண்டர் பிரிட்டிஷ் கண்ட்ரோல் ஆனபடியாக அதுக்கும் விசா தேவையில்லை. அப்போ நான் நொதர்ன் அயர்லாந்து ஃபெரி எடுத்து ஸ்காட்லாண்டுக்கு போய், ஸ்காட்லாண்டில் இருந்து நான் லண்டனுக்கு ட்ரெயினில் வந்து, லண்டனில் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் போயர் ஆள் இருந்தவர், அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணவர். அவர்கிட்ட பேர் பாலகுமார். அப்போ அங்கே நான் ஸ்டூடெண்ட் விசாக்கு அப்ளை பண்ணி போட்டு இருந்தேன். நான் இது பள்ளிக்கூடத்துக்கு போய் கொண்டிருந்தேன், நான் படித்து கொண்டிருந்தேன். நான் அப்போ இருந்தா போல ஒரு 5-6 மாதத்துக்கு பிறகு இங்கிலாந்து ஹோம் ஆஃபீஸ் என்ன கூப்பிட்டு விசாரணை கூப்பிட்டவே. கூப்பிட்டு சொல்லிச்சு, நம்ம உன்னை டிபோர்ட் பண்ணியிருக்கிறோம் ஸ்ரீலங்காவுக்கு, நீ திருப்பி என்னண்டு வந்த நீ ரெண்டெல்லாம். நான் சொன்னேன், அப்படி என்ன ஒரு நாளும் டிபோர்ட் பண்ணேன், நான் இதுக்கு முதல் வரவும் இல்லை. அப்போ என்னண்டு வந்த நீ என்று சொல்லண்டு. அப்போ நான் எனக்கு சொந்த அக்காவும் இருந்தவ லண்டனில், நான் அவருக்கு ஒன்றும் சொல்லல இதை பற்றி ஒன்றும். ஆனால் நான் இன்குவாரி போனோன்னா அவங்க பிடிச்ச என்ன ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஜெயிலில் போட்டுட்டு அப்புறம் அடுத்த நாள் இன்குவாரிக்கு போனான். அடுத்த நாள் இன்குவாரிக்கு பிறகு அப்போ சொன்னான், எல்லா டீட்டெயில்ஸையும் கொண்டாந்து காட்டு, நீ எப்படி இங்கே வந்த நீ என்று. அப்போ நாங்கள் உன்னை கன்சிடர் பண்ணுவோம் இங்கே இருக்க விடுறதுக்கு. அப்போ நான் போய் என்னட்ட இருந்தது அந்த நான் ஜெர்மனில் ரிஜெக்ட் பண்ணது, மற்றது அயர்லாண்டுக்கு வந்து அந்த டிக்கெட்டுகள் அதுகள் எல்லாத்தையும் கொண்டே காட்டி அப்போ அவியல் நம்பிட்டான், நம்பினா போல. ஆனால் எனக்கு அந்த நேரத்தில் என்ன தெரிய, இந்த உண்மையாக சொல்ல போனால் லண்டனில் இருக்க தமிழாக்கள் மற்றாக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. இதை கேட்டாலும் போய் தான் சொல்லுவேன் நான்.
இப்போ முதல்
அந்த அந்த டைமில் 80ஸ்ல என்னென்னா அவியல் என்ன தெரியல, செல்ஃபிஷோ தெரியாது. அப்புறம் யாரை கேட்டாலும் பயமுறுத்தினோம், டிப்போர்ட் பண்ணிவினோம், அப்படி இப்படி என்றெல்லாம் பயமுறுத்தி போட்டினோம். பிறகு என்ற அந்த பாலகுமாரன்றோட போய் நான் ஸ்கூலில் அந்த ப்ரொஃபஸரை கேட்டோம், என்ன செய்யலாம் இதுக்கு. அண்ட் அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு ஸ்ரீலங்கனுக்கு கனடாக்கு விசா தேவையில்லை, ஆனபடியால் நீங்கள் கனடாக்கு போகலாம் என்று. அப்போ நான் சரி என்று போட்டு ஒன் வே டிக்கெட் ஒன்று வாங்கி, என்னட்ட அவ்வளோ காசும் இருக்கையில், என்னட்டா அங்கே உழைக்கிற காசு ஸ்கூல் ஃபீஸ் கட்டத்தான் காணும். நான் அப்போ ஒரு கென்டாக்கியில் வேலை செய்கிறேன், அதுதான் என் சாப்பாடு எல்லாம். இரவு சாப்பாடோ காலவு சாப்பாடோ நான் கென்டாக்கிலேருந்து கொண்டாந்து வச்சு சாப்பிட்டுட்டு சமைக்கிற இல்லை. என்னென்னா அங்கே ஒரு ரூமில் இருந்து நாங்கள் ஒரு இந்தியன் வீட்டை, அங்கே இந்த சமைக்கிற வசதியெல்லாம் குறைவு. ஆனபடியாக குளிக்கிறது வேறு இடத்துல. நம்ம சரியான ஆஸ்டம் உழைக்கிற ஆசிஸ் டியூஷனுக்கு கட்டத்தான் காணும். அப்படி இருக்க எல்லாம் வெறுத்து போச்சு லண்டனில். எனக்கு லண்டனும் பிடிக்கல, அந்த ஆக்கள் இந்த மென்டாலிட்டி எனக்கு பிடிக்கல. அப்போ பாதுகாப்பு சரி போ கனடா போன்னு ஒரு ஒன் வே டிக்கெட்டை வாங்கி கொண்டு நான் அந்த இன்குவாரிக்கு திருப்பி போனேன். நான் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு அங்கே போனால் அவன் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி நான் உன்னை நம்புகிறேன், நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் பயத்தில் ஸ்கூலுக்கும் போவான் விட்டு வேலையும் விட்டு.
எத்தனை வயசு உங்களுக்கு?
அப்போ எனக்கு 26 25. அப்போ சரியாண்டு போட்டு சரி நீ டிசைட் பண்ணியாச்சு ரெண்டு போட்டு நான் ஒன் வே டிக்கெட் எடுத்துக்கொண்டு கனடா போனேன். அப்போ நான் போயிருக்கேன், இந்த உடுப்புன்னு நினச்சி இந்த பேக்கில் இருந்த உடுப்பு எல்லாம் நனைஞ்சு போச்சு. பிளேனுக்குள்ள இருக்கே அவன் கேட்டான் என்ன என்ன நடந்தேன்ட்டு. அப்போ எனக்கு என்ன சொல்கிறது ரெண்டு. அப்போ 8 மணி நேரம் பிளேனுக்குள்ளே ஈர உடுப்போடு தான் இருந்தேன் நான்.
ஏன் நினைஞ்சதில்லை?
என்னண்டா ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு பஸ் எடுத்து போகணும், அப்புறம் அங்கே ட்ரெயின். அப்போ அந்த வீட்டு இருந்த வீட்டிலேருந்து போக என்னோட குடை ஒன்றும் இருக்கையில். அப்போ அந்த பஸ்ஸுக்கு போகிறதுக்கு இடத்துலேருந்து நனைஞ்சு போனேன். சரியா சரியான மழை பெய்யுது அன்னைக்கு, சரியா நனைஞ்சு போனேன். அப்போ நீ என்ன செய்யறதுக்கு டிக்கெட் எப்படியோ போய்த்தான் ஆக வேணும். என்னண்டா இந்த டிக்கெட் அதை கேன்சல் பண்ணவும் இல்லை. அப்போ அந்த சுச்சுவேஷனில் ஏறி போய் சரி 8 மணி நேரம் அப்படியே பிளேனுக்குள்ள இருந்துட்டு, பிளேனுக்கு இருக்க அவங்கள ஒரு பெட்ஷீட் ஒன்று கொண்டு தந்தவங்க. அதுக்கு மேலே இருந்து அப்போ காயட்டுக்கு வந்து அப்புறம் கனடாவில் போய் இறங்கினேன். இறங்கினோன்னா அவங்க கேட்டாங்களே என்ன பிளேனுக்குள்ளே மழை பெய்தது உண்டு. அப்போ நான் சொன்னேன் இல்லை இல்லை இதுதான் சுச்சுவேஷன். அப்போ சரி அங்கே கூப்பிட்டு அங்கே போனால் என்ன ஒரு ரிஃப்யூஜியண்ட் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி இருக்க சரி இன்றைக்கு இரவு இங்கே இருங்கோ, அவங்கள ஒரு ஹோட்டல் தருவாங்க, அது வந்து டிடென்ஷன் மாதிரி வெளியில் போயிடலாம். அப்போ சரியான அடுத்த நாள் மண்டே தான் இன்குவாரி போனான். சாட்டர்டே போனான், மண்டே இன்குவாரிக்கு வர சொல்லி இமிக்ரேஷன் சென்டருக்கு போனான். அங்கே போனால் அவங்கள இந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, நீ இங்கிலாந்தில் ஸ்டூடெண்டாக இருந்திருக்கிற, அப்புறம் என்னென்னு வந்து இங்கே ரிஃப்யூஜி அப்ளை பண்ணுவான். அப்போ அதுலேருந்து உடனே ரிஜெக்ட் பண்ணி போட்டாங்க. என்ன கேஸை உடனே ரிஜெக்ட் பண்ணி என்ன $2000 டிபாசிட் கட்டினா தான் வெளியில் விடுவோம், இல்லாட்டி விட மாட்டான். என்னென்னா நீ வர மாட்ட அப்புறம் என்கொயரிக்கு, அதனுடைய $2000 கட்டணும். என்னோட $2000 இல்லை, என்னட்ட ஒரு $200 தான் ஏதோ இருந்தது. அப்போ நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச அந்த பாலகுமார் அந்த சிஸ்டர் அவ ஒரு ஆள்கிட்ட தான் நான் காசு கேட்டேன். நான் அவையிலும் கொஞ்சம் பயமுறுத்தி போட்டேன். என்னென்னா நீங்கள் காசை கொடுத்தா அவங்க அந்த காசுல டிக்கெட் எடுத்து அனுப்பி போடுவாங்கன்ட்டு. மற்ற இந்த மச்சான்ட்ட கேட்டினா கன பேர் காசு இருந்தாக்கள் எனக்கு அந்த நேரம் உதவி செய்ய. அதுதான் அந்த அந்த சில நேரம் நான் இப்போ சொல்கிறேன் இந்த பிள்ளைகளுக்கும் இன்னும் நம்பி ரெண்டு.
இப்போ நீங்கள் அந்த மன்னார்ல இருந்து வலிக்கிட்ட பயணம் இருக்கு தானே? மன்னார்ல இருந்து ஆரம்பித்த பயணம் எத்தனை வருஷம் சென்றது? நீங்கள் கனடாவில் செட்டில் ஆகிறது
இல்லை, நான் ஒரு 2.5 மாசத்துல போயிட்டேன்.
கனடாவோ?
ஓ, அதில் என்ன நடந்தேன்னா, நான் அந்த ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஈரானுக்கு வர வழி கிடைக்க நான் 2 தமிழ் முஸ்லீம் படியங்களை சந்திச்சேன். நான் அவங்களோட வேலை வந்து ஸ்மகிள் பண்றது. அப்போ அவங்க தங்களுக்கு கொஞ்சம் காசு தந்து ஹெல்ப் பண்ணிடுமோ, தாங்களும் இந்த பொருட்களை போகணும் என்று கெஞ்சினாங்க. அப்போ என்ன, நான் கனடா லோன்லேருந்து வழி கிடைக்க நான் வேலை செய்த காசு இதெல்லாம் சேர்த்து ஒரு $1000 வச்சுருந்தேன் நான். அதை கொண்டு தான் வலிக்கிட்டேன். அப்போ என்ன செய்யற, கஷ்டப்படுறாங்களானே, இந்த வயசு தானே, ஏதோ போட்டுமுன்னு அங்கே ஈரானுக்கு வந்து தேடுறோம்னு சொன்னாங்களா. அப்போ நான் கொடுத்தேன் $200 கொடுத்தேன் நான் அவங்களுக்கு. கொடுத்து போட்டு என்னோட வந்தவங்க ஈரானுக்கு வந்து அப்போ நான் YMCA இருந்தேன்னா அவங்க வேறு எங்கேயோ வேர் ஹவுஸில் இருந்தவங்க. ஆனால் அந்த நேர்மையானவங்க எந்த நாளும் வந்து சொல்லுவாங்களே, தங்களோட ட்ரக்ஸ் அதில் விற்க இல்லாமல் போயிட்டுது அப்படி இப்படி எல்லாம். ஆனால் நேர்மையாக இருந்தவங்க நடுவிலும் வந்து வந்து சொல்லுவாங்க. பிறகு ஒரு 1.5 கிழமைக்கு பிறகு ஒரு $100 கொண்டு தந்தாங்க. தாங்கள் அரைவாசியை விற்று போட்டோம் இதெல்லாம் தானே. அப்போ அதே நேரம் நான் YMCA இருக்க ஒரு பொடியன் வந்து சொன்னான், அங்கே இந்த வந்து போகிற ஆட்கள் என்ன டார்கெட் பண்ணுறாங்களான்ட்டு என்ன அடித்து என்னட்ட இருக்கிற காசை பறிக்கிறதுக்கு. அப்போ அவன் சொன்னா, நீங்கள் இதில் இருக்காங்க, இருந்தீங்களாண்டா இங்கே இதுதான் நடக்கிறது, இந்த காசு இல்லாதவங்க வந்து புதுசாக வர்ற ஆட்கள்கிட்ட அடித்து காசை பறித்து சில நேரம் மேடரும் செய்து போடுவாங்களான்ட்டு. அப்போ எனக்கு பயம் வந்துட்டுது. அப்போ நான் அந்த படின்னு சொன்னால், நாங்கள் வேறு ஒரு இடத்தை எடுத்து தாரோம், அங்கே போய் நில்லுங்கோண்டு. அப்போ அங்கே போய் அதில் இருந்துட்டு அப்புறம் நான் பார்த்தேன், இனி எனக்கு இன்னொரு 100 ரூபாய்க்கானே நான் 2 மினக்கடை $100 2 மினக்கடையில் நான் வெளிக்கிடுவோம்ண்டு அப்படியே நான் டர்க்கிக்கு போயிட்டேன்.
ஓகே, இப்போ நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா கனடால இருந்தீங்க?
கிட்டத்தட்ட நான் கனடாவில் 82ல இருந்து.
இப்போ உங்களுக்கு இப்போ உங்களோட மனநிலை வந்து கனடாவுக்கு போனது நல்லா பண்ணது இலங்கையிலேயே வாழ்ந்துக்கலாம்னு ஒன்று இருக்கா உங்களுக்கு?
கனடாவுக்கு போன நல்ல ஏனென்றால் நான் இந்த 4 தம்பி மேலே கூப்பிட்டுனான், இந்த ஃபேமிலியை ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டுனான். கிட்டத்தட்ட 8 பேரை கூப்பிட்டுனான். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அது ஒரு சந்தோஷம். இப்போ அவியல் ஸ்லோனில் இருந்திருந்தால் அவ்வளவு நல்லா இருந்திருப்பினமோ என்னோ எனக்கு தெரியாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே நேரம் நானும் நல்லா இருக்கிறேன். மற்றது என் பிள்ளையும் இப்போ எல்லாரும் படித்து நல்ல வேலையில் இருக்கிறோம். ஒரு ஆள் அமெரிக்காவில் இருக்கிறார், ஒரு ஆள் இப்போ என்வாயன்மெண்டல் சயின்ஸ் செய்து வேலை செய்து போட்டு கவர்மெண்ட்டுக்கு இப்போ லோ செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அதில் இப்போ திட்டடியில் அவர் கனடாவில் பெஸ்ட் 25 பேரில் ஒரு ஆளுண்டு தெரிஞ்செடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் முதல் கனடாவுக்கு போன சுச்சுவேஷன் இருக்கு தானே, இப்போவும் அதே மாதிரி சூழ்நிலை இருக்கா இல்லாட்டி இப்போ ஓகேயா?
ஓ ஓ இப்போ ஆட்கள் சொல்கிற மாதிரி அங்கே கஷ்டம் இல்லைன்னு சொல்லல. இப்போ புதுசாக வர்ற ஆட்கள் எல்லாரும் கஷ்டப்படுகிறதா. இப்போ நானும் அங்கே போய் டிஷ்வாஷர் வேலை செய்த நான், டெலிவரி வேலை செய்த நான், கிளீனிங் வேலை செய்த நான், அதே நேரம் படித்த நான். படித்து எலக்ட்ரானிக் படித்து எலக்ட்ரானிக்கில் அப்புறம் போய் ஒரு கம்பெனியில் எலக்ட்ரானிக் டெக்னீஷியனாக வேலை செய்த நான். பிறகு அந்த கம்பெனி மூணுனா பிறகு திருப்பி போய் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்தேன் நான், டூல் அண்ட் டை டிசைன். அது படித்து போட்டு அதில் ஒரு நல்ல ஒரு வேலை எடுத்து அதில் நல்ல சம்பளம், இன்ஜினியரிங் சம்பளம் தந்தவங்க. அதில் தான் நான் அப்புறம் வீடெல்லாம் வாங்கி முன்னு வரனது.
ஓகே, இப்போ நீங்கள் அங்கே போயிட்டு இப்போ ஓய்வு பெற்றுட்டீங்க உங்கள் வேலையிலேருந்து. இப்போ நீங்கள் முதல் பார்த்த இலங்கைக்கும் இப்போ பார்க்குற இலங்கைக்கும் வந்து என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது?
ஓ நான் எதிர்பார்த்தோன்னு வந்த இலங்கை சரியான மோசமாக இருக்குமெண்டு. என்னடா நான் 13 வருஷத்துக்கு முதல் வந்தேன். நான் இங்கே
இது
11 வருஷத்துக்கு முதல் வந்தேன் நான்.
ஓகே,
அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நியாயமான வித்தியாசம். இலங்கை நல்லா இருக்குது. மற்றது ஆனால் கூட பார்த்த இடத்துல பார்த்தேன்னா அந்த வெளிநாட்டு காசு வந்தாக்கள் தான் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இங்கே இருக்கிற ஆட்கள் இன்னும் கஷ்டப்படினம் தான். அதுவும் இப்போ இந்த கோவிட்டுக்கு பிறகு இந்த பொருளாதாரம் எல்லாம் சாமான்கள் விலை கூட, அதில் ஆட்கள் கஷ்டப்படினோம்.
இப்போ ம்
அதுதான் என்ன. ஆனால் ஆவரேஜாக பார்க்க நான் கனடன் ட்ராவல் பண்ணேன். நான் இதுக்கு இங்கே வர முதல் நான் காஷ்மீருக்கு போனான், டெல்லி, அமிர்த்சார், ஆக்ரா, தாஜ்மஹால் எல்லாம் போனான். அப்புறம் நேபாளுக்கு போனான்.
நீங்கள் தனியாக பயணிச்சீங்களா குடும்பம் கூட பயணிச்சீங்களா?
நான் தனியாக தான் செய்தேன். ஆனால் காஷ்மீருக்கு ஒரு ஃப்ரெண்டோட தான் போனான்.
அந்த ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஓய்வு பெற்ற வயசுல வந்து பயணங்கள் இருக்கு தானே, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓ ஓ சந்தோஷமா இருக்கு.
நல்ல சந்தோஷமா இருக்கா?
என்னென்னா எனக்கு ட்ராவல் பண்ணுறது விருப்பம்.
ஓகே
எனக்கு அந்த இங்கிலாந்தில் வந்து ஒரு கார் வாங்கி கொண்டு அந்த நான் போன ரூட்டாலே திரும்பி நான் ராமேஸ்வரம் வந்து ஒரு ஆசை இருக்குது எனக்கு. ஒரு ஆள் இன்னொரு ஆள் அம்பிட வேணும். அம்பிட்டா நான் கட்டாயமாக செய்வேன்.
ஓகே, அப்படின்னா கரெக்டாக நாங்கள் வரோம், வழிபோக்கன் டீமாக வரோம்.
எனக்கு அது ஒரு ட்ரீமில் இருக்குது. பார்ப்போம். எல்லாரும் பேசுகிற இந்த வயசுல இதெல்லாம் செய்ய. நான் இப்போ அங்கே நேபாளில் போயெல்லாம் இந்த பேராகிளைடிங் செய்தேன் நான். அப்போ அவங்க பார்த்து சொன்னாங்க, இந்த வயசுல செய்ய போறீங்களோன்னே கேட்டாங்க. அங்கே வந்த எல்லாரும் 25-30 வயசுக்குள் பட்டாக்கள் தான். ஆனால் இந்த வயசுல நான் யாழ்ப்பாணத்தில் அந்த கோப்பாக் கிறிஸ்டியன் காலேஜில் படிக்க தான் நான் சந்தோஷமாக இருந்தேன். நான் எனக்கு சின்ன ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்தது. நான் 2 வயசுலேயே என் அம்மா அப்பாவுக்கும் ஃபேமிலி பிரச்சனை வந்து அவையில் பிரிஞ்சிட்டேன். ஆனால் தனியாக தான் நான் வளர்ந்தேன். போர்டிங் வழியாக மாமி வீடு வழியாக. சின்னலேயும் ஒரு 17 வயது வரைக்கும் என் அப்பா இன்ஜினியராக இருந்து காசு இருந்தாலும் ஆனால் அந்த சந்தோஷம்ன்றது எனக்கு இருக்கே இல்லை.
ஓகே, இப்போ உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ 68.
ஓகே, 68 வயசுல வந்து உங்களோட வாழ்க்கையை பற்றி ஒரு படிப்பினை இருக்குன்னு தானே? அதுக்கு நீங்கள் உங்களோட பார்வையாளருக்கோ சரி எனக்கோ சரி என்ன அட்வைஸ் சொல்றீங்க? ஏதாவது ஒரு சின்ன.
அட்வைஸ் கஷ்டத்தை பார்த்து பயப்படக்கூடாது, ஃபேஸ் பண்ண வேணும், ஒரு கோல் இருக்க வேணும். அப்போ கட்டாயம் முன்னேறலாம்.
ஓகே
பயந்து பயந்து ஒன்றா ஒன்று நடக்காது. இப்போ அந்த ட்ரிப் கூட பயந்து தனியாக வரையிலாது அப்படி இப்படின்டா கடைசி வரையும் நடந்திருக்காது. சரியா?
ஓகே
ஆனபடியால்
ஓகே, நன்றி அம்மா.
நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு வெளி மாகாண வெளி மாவட்ட வழிப்போக்கண்ட முதலாவது நாள். அப்போ அதில் பயணம் செய்ய வந்து நான் வெளி மாவட்டம் வெளி மாகாணத்தை போய் பார்த்து அங்கே இருக்கிற விடயங்களை உங்களுக்கு காண்பிப்போம்னா வலிக்கிட்டது, அதை காண்பிக்க போகிறேன். ஆனால் இடையில் நாங்கள் ஒரு ஆள் சந்திச்சு நாங்கள் இப்போ வந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் நிறைய கஷ்டங்களை பாக்கினம் வந்து அந்த விஷயம் எங்களுக்கு தெரியும். ஏன்டா சமூக வலைத்தளங்கள் அதில் இருக்கிறபடியால் எங்களால் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது, அதே நேரம் உதவிகளும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இவர் வந்து அந்த காலத்தில் வெளிநாட்டுக்கு போனவரால் அவர் தன்னுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொண்டார். என்றால் அதை பார்த்து மெட்டாக்கள் பயன்படலாம்னு சொல்லி அதில் எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் பயந்து கொண்டார். அப்போ அதை இவங்களுக்கு காண்பிக்கணும் தானே, அப்போ அதை காண்பிச்சிருப்பேன். அதான் இப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் வந்து ஒரு விடயங்கள் இருக்கும், ஒரு சோகங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நாங்கள் வெற்றி பெறுறோமா தோல்வி அடைகிறோமா தான் வாழ்க்கை. சோகங்கள் வந்தால் கூட தாண்டி போய் நான் வெற்றி பெறலாம். இப்போ சோகத்தை கண்டு தோண்டு போயிருக்கிறால எந்த பிரயோசனமே இல்லை. இவருடைய வாழ்க்கையும் வந்து ஒரு வித்தியாசமான வாழ்க்கையான என்றால் நிறைய நாடுகளை கடந்து, நிறைய கஷ்டங்களை கடந்து, நிறைய துரோகங்களை கடந்து இப்போ சந்தோஷமாக வாழ்கிறேன். அவரில் எனக்கு பிடிச்ச விடயம் என்னென்னா அவலத்தையும் கடந்து வந்த அப்புறம் இப்போ இவர் வந்து ஒரு சுற்றுலா பயணியாக உலகம் முழுக்க பயணித்து கொண்டிருக்காரு. ஏன்னா எனக்கு அந்த பயணங்கள் விருப்பம், அந்த சுற்றுலா வந்து விருப்பம். அது ஒரு எங்களுக்கு மனதுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு ஆனந்தத்தையும் தரும். அப்போ அந்த விதத்தில் அவர் இப்போ இதுலேருந்து அவர் வலிக்கிட்டார். அவர் போகட்டும், நாங்கள் போக வேண்டிய இடம் இருக்குது, அதை நோக்கி நான் பயணம் செய்ய போகிறோம். வாரக்கிழமை வந்து வித்தியாசமான வழிபோக்கான வாரன். நன்றி, வணக்கம்.